வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டதுனால என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சரி வர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த காமசூஸ்ரா ப்ளஸ் தைலம். இந்த காமசூஸ்ரா ப்ளஸ் தைலத்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறிதாக இருக்கக்கூடிய பிறப்புறுப்பை வந்து நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை அடைய வைக்க முடியுங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும், எந்த வயதினர் வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காமசூஸ்ரா ப்ளஸ் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகுங்க, நல்லா நீளமாகுங்க. எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, பிறவிலிருந்தே ரொம்ப குட்டியாக இருக்குது, 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குது, இல்லை 2.5 இன்ச்சு தான் இருக்குது, இல்லை 3 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது, என்னால் வந்து என் மனைவி கூட வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க முடியலை, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீலே ஆகலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த காமசூஸ்ரா ப்ளஸ் தைலம். இந்த காமசூஸ்ரா ப்ளஸ் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு லென்த்தாகவும் வளர்ச்சி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும், நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு வழிவகுக்குங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வரும், எனக்கு வந்து 45 வயசாகுது, 35 வயசாகுது, 25 வயசாகுது, 55 ஆகுது, 65 ஆகுது, என்னுடைய உறுப்புலாம் வந்து பெருசாக்க முடியுமா, ஒரு அளவுக்கு மேலே வந்து பெருசாக்க முடியாது ஒரு வயதுக்கு மேலே அப்படின்லாம் வந்து உங்களுக்குள்ள 1000 சந்தேகங்கள் இருக்கலாம். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, வயது ஒரு தடை கிடையாது. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரத்தோட்டம் சீராகும். ரத்தோட்டமும் அந்த நரம்பு மண்டலமும் ஸ்ட்ரென்த் ஆச்சுனாவே போதுங்க, பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு லென்த் ஆகும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடையே கிடையாதுங்க. மூலிகைகளுக்கு பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு ஏஜுமே தடை கிடையாது. இதுவே கெமிக்கல் சம்மந்தப்பட்ட மருந்துகளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ட் இருக்குது. இதுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தடையும் கிடையாதுங்க. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். பக்க விளைவுகள் அற்ற ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு இன்னும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு வந்து நல்லா செவ்வாழை பழத்தை விட தடிமனாக வளர்ச்சி கொடுக்குங்க. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எதனால் உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து சின்னதாக இருந்தாலும் சரி, சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு வந்து இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாது, உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிரும். எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நல்லா இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு வந்து என்ன ஆகுனா அந்த தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து விரப்பத்தன்மையை வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடும். அடுத்து வந்து பிறப்புறுப்பு போய் உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்குங்க. அதுக்கப்புறம் என்னதான் பண்ணாலுமே உங்களுக்கு உணர்ச்சி உணர்வுகள்ன்றது இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆனா பெண்ணான்னு கூட உணர முடியாது. அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காமசூஸ்ரா ப்ளஸ் தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பை ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும், நல்ல ஒரு வளர்ச்சியை அடைய வைக்க முடியுங்க. சிலர்லாம் வந்து பிறவில இருந்தே எனக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒரு கட்டை விரல் சைஸுக்கு தான் இருக்குது, 1 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, 2 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, நான் எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியல, கல்யாணம் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது, இன்னும் 2 மாதம் தான் கல்யாணம் இருக்குது, இல்லை 6 மாதம் தான் கல்யாணம் இருக்குது, 10 நாள் இருக்குது, 15 நாள் இருக்குது அப்படின்ற ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கனாவே போதுமானுங்க. நீங்கள் மணிக்கணக்கில் வந்து உடல் உறவில் ஈடுபடலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதை பயன்படுத்துகிற ஒரு வாரத்திலேயே உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாகவும், நல்ல ஒரு லென்த்தாகவும், நல்ல ஒரு வளர்ச்சியாகவும் மாறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்றதுனால தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த வயதினர் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். எனக்கு பிறவிலிருந்தே 2 இன்ச்சு தான் இருக்குது, 3 இன்ச்சு தான் இருக்குது அப்படின்றவங்க இதை பயன்படுத்தும் போது இன்னும் உங்களுக்கு வந்து 2.5லேருந்து ஒரு 3.5 இன்ச்சு அளவுக்கு நல்லா தடிமனாகவும் நல்ல ஒரு லென்த்தாகவும் வளருங்க. இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால ஃபஸ்ட்டு வந்து தடிமன் தான் ஆகும், அதுக்கப்புறம் லென்த் ஆகும், அதுக்கப்புறம் போதிய அளவுக்கு விருப்பத்தன்மை வந்து நேச்சுரலாக கொடுக்குங்க. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்துன்றதுனால இது யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையாதுங்க. யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுடைய பிறப்புறுப்பு சின்னதாக இருக்குது, தடிமனாக இல்லை, நீளமாக இல்லை அப்படின்னா தாராளமாக இதை பயன்படுத்திங்கன்னா ஒரு வாரத்தில் தடிமனாகவும் ஒரு வாரத்தில் நீளமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. வயது வரம்பு இல்லாமல் இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். 25 வயசாக இருந்தாலும் சரி, 15 வயசாக இருந்தாலும் சரி, 28 வயசாக இருந்தாலும் சரி, 30 வயசாக இருந்தாலும் சரி. ஏன் இந்த ஒரு மருந்து மட்டும் நாங்கள் 18 வயதுன்னு குறிப்பிட்டு சொல்லாமல் 15 வயசு இருக்கிறவங்க கூட பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறோம்னா, அதாவது ஆணுக்கு வந்து நிறைய ப்ராப்ளத்தில் இதுவும் ஒரு ப்ராப்ளம். அதாவது பிறப்புறுப்பு வந்து ஒரு சுண்டு விரல் சைஸுக்கெல்லாம் இருக்கக்கூடிய நிறைய பேர் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. அது இளம் வயதுலேயே அதை கண்டறிஞ்சு இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி அதை வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளே நல்லா தடிமனாகவும் நல்லா நீளமாகவும் மாற்றிட்டோம்னாவே அது போதுமான ஒன்றுங்க. அதாவது இயல்பை விட சின்னதாக இருக்கக்கூடாது. பிறப்புறுப்புக்குன்னு ஒரு அளவு இருக்குது, அந்த அளவை விட கண்டிப்பாக சின்னதாக இருக்கக்கூடாது. சின்னதாக இருந்ததுன்னா பெண்ணை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணும்போது மன வாழ்க்கையில் அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது என்றது முடியாத ஒரு விஷயம். அதனால் பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நிறைய எங்ககிட்ட வந்து தினம் தினம் சொல்லி புலம்புறவங்க அழுகுறவங்கெல்லாம் நிறைய பார்க்குறோம். அதனால் கண்டிப்பாக அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்டதை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த காமசூஸ்திரா ப்ளஸ் தைலம், சரிங்களா? அதனால் இது நீங்கள் தைலம் தான். இந்த தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா லென்த்தாகும், நல்லா வலுப்பெறும், நல்லா செவ்வாழை பழத்தை விட பெரியதாக மாற்றலாம். அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன், யார் வேணாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? எந்த பயமும் தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணுவாங்க. காலையில் ஏந்திரிச்சதும் டீ காஃபி குடிக்கிறவங்களோ இல்லையோ சுயன்பம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அதில் இருந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பண்ணும் போது எந்த ஒரு ப்ராப்ளமும் தெரியாது, அவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். கண்டினியூஸாக அதை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேலே இது தப்பு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பிறப்புறுப்பை வந்து இயல்பை விட சின்னதாக ஆரம்பிச்சிரும், சுருங்க ஆரம்பிச்சிரும், படிப்படியாக விருப்பத்தன்மைன்றதை சுத்தமாக இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மூலிகை மருந்து நாங்கள் கொடுப்போம். அந்த எண்ணெயை நீங்கள் தடவுனீங்கன்னா போதும், ஒரு வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு பழையபடி வந்துடும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய எண்ணெய் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து கரெக்டாக அந்த மூலிகை தைலம் கரெக்டாக 90 நாட்களுக்கு வருங்க. தினந்தோறும் ஒரு 5 சொட்டு விட்டால் போதும். பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி மசாஜ் பண்ணி விட்டால் போதும். அதுக்கான பிரத்யேக வீடியோ நமக்கு யூடியூப் சேனல்லே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்மளுடைய ப்ராடக்ட் உள்ள ஸ்கேனர் கொடுத்துருக்கோம், யூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா போதும். உங்களுடைய பிறப்புறுப்பை எப்படி மசாஜ் பண்ணணும், எப்படி இதை பயன்படுத்தணும் என்னன்றது கரெக்டாக டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நாங்கள் செவ்வாய் பழத்தில் அப்ளை பண்ணி காமிச்சிருப்போம். அதை பார்த்து நீங்கள் அதே மாதிரியே யூஸ் பண்ணிங்கன்னா போதுங்க, உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்திலே நல்லா தடிமனாக்க முடியும். ஒரு வாரத்தில் நல்லா நீளமாக வளர்ச்சி அடைய வைக்க முடியும். அதாவது சுயன்பத்தினால பாதிக்கப்பட்டு பிறப்புறுப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும், இல்லை சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் போயிருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த மூலிகை மருந்தே உங்களுக்கு போதுமானதுங்க. பிறவியிலிருந்து சுண்டு விரல் பெருசு தான் இருக்குது, கட்டை விரல் பெருசு தான் இருக்குது, அதுவும் இல்லாமல் 1 இன்ச்சு தான் இருக்குது, 2 இன்ச்சு தான் இருக்குது, 3 இன்ச்சு தான் இருக்குன்றவங்களும் தாராளமாக நம்மக்கிட்ட வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தி நீங்கள் பலன் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா, பீனு, இன்னும் சில போதைப் பொருட்களை பயன்படுத்தி பிறப்புறுப்பு சுத்தமாக செயலிழந்தவர்களும் இரவில் தூங்கும் பொழுது தானாக விந்து வெளியேறக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காம சஞ்சீவினி இந்த மூலிகை தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு பழையபடி மாற்ற முடியும். நல்ல ஒரு ஆண்மகனாக உங்களை மாற்றி வைக்க முடியும். குறைஞ்சபட்சம் 15 நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இயற்கையாக நீங்கள் உடலுறவில் ஈடுபடுற அளவுக்கு இது பலனை அளிக்கக்கூடிய ஒன்றுங்க. சிலர்லாம் வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக சரிவர விருப்பத்தன்மை இருக்காது, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னாவே போதுமானதுங்க. உங்களுடைய பிறப்புறுப்பை ஒரு வாரத்தில் நல்லா தடிமனாக்க முடியும், நீளமாக்க முடியும். சிலர்லாம் எனக்கு தடிமன் நீளம்லாம் பிரச்சனை இல்லை சார், ஆனால் விருப்பத்தன்மை இல்லை, சரி வேற வந்து நீண்ட நேரம் ஈடுபட முடியலன்றவங்களுக்கு நம்ம கிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை கேப்சூல் இருக்குது, லேகியம் இருக்குது, மால்ட் இருக்குது.
எல்லாமே இருக்குது, சூரணங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் தயங்காமல் ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் எங்ககிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் போதும், உங்களுக்கான மூலிகை மருந்துகள் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுமானதுங்க. நீங்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம், விந்துன்றதை வெளியேறாமல் மணிக்கணக்கில் வச்சு செய்யலாங்க, நல்லா கதற விடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை தைலத்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிடும், நல்லா நீளமாக ஆரம்பிச்சிடும். மொத்தத்தில் 90 நாட்களுக்கு வரும். இது நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். இந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் பல ஆயிரங்களில் செலவு பண்ணியிருப்பீங்க, பல லட்சங்களில் கூட செலவு பண்ணியிருப்பீங்க. அங்கெல்லாம் கிடைக்காத ரிசல்ட் நம்மளுடைய ப்ராடக்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது எங்களுடைய ஓன் ப்ராடக்ட் தான். உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இருக்கவே இருக்காதுங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. இந்த மூலிகை மருந்தை அந்த எல்லா பிறப்புறுப்பில் எல்லா இடமும் படலாமான்னு கேட்பீங்க. எல்லா இடமும் இதை படலாம். சில தடவிட்டு உடலுறவுல ஈடுபடலாமான்னு கூட கேட்பீங்க. தாராளமாக ஈடுபடலாம். அவங்க பெண்களுக்கு ஏதாவது யூட்ரக்ஸில், அதாவது கருப்பையில் வந்து ஏதாவது நீர்க்கட்டிகள், பிசிஓடி, ஃபைப்ராய்டு இந்த மாதிரி இருந்தாலுமே இந்த மூலிகை எண்ணெய் உள்ளே போகும்போது அதாவது டைரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தடவிட்டு உடலுறவுல ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுடைய கட்டிகளும் வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து சொல்லலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரியுது பாருங்கள், இந்த 2 நம்பர் தான். எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும். சில பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான். அப்படி இல்லைன்னா நேரில் வந்து வாங்குறதுனால வாங்கிக் கொள்ளலாம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தால், எந்த சிட்டியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஜிபே பண்ணிங்கன்னா நாளைக்கு காலைல 11 மணிக்கெல்லாம் வந்து கொடுத்துருவோம். அதாவது 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணிவிடுவோம். அது சிட்டியை தவிர்த்து கிராமமாக இருந்தீங்கன்னா 2 நாள் ஆகுங்க. தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஸ்டேட்டு, இப்போ வந்து பெங்களூரு, அப்புறம் வந்து ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் நம்மக்கிட்ட வாங்குறாங்க ரெகுலராக. அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜிபே பண்ணிங்கன்னா 2 நாளில் டெலிவரி கொடுத்துருவாங்க. கரெக்டாக ப்ராடக்ட் வந்துடும். நம்மளை நேரில் பார்த்து தான் வாங்கணுன்னாலும் தாராளமாக நேரில் பார்த்தும் வாங்கிக்க முடியும் உங்களால். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist doctor Renugopal. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.